இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பில் ஜம்மு அண்ட் காஷ்மீரை பற்றி பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நம்ம 2019ல வந்து பாராளுமன்றத்தால் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்துங்கிறத வந்து ARTICLE 370 வந்து நீக்கியிருக்காங்க. நமக்கு எப்போவுமே எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2, குரூப் 1, குரூப் 4ல் வந்து இந்த 370யை பற்றி அடிக்கடி கேட்கலாம். அதாவது குரூப் 4ல் என்ன கேட்பாங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அதை பற்றி சொல்கிற ஆர்டிகல் என்னது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அந்த ஆர்டிகல் எந்த பகுதியில் இடம்பெறுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன கேட்கலாம்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து எப்போ வந்து அதை அந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து ரத்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ அந்த சிறப்பு அந்தஸ்து கொடுத்த போது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் என்னென்ன இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அப்படி சொல்கிற சரத்து எதுன்னு கேட்டிங்கன்னா 370. நமக்கு நார்மலாக கேட்பாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து பற்றி சொல்கிற விதி என்னது, 370. இது என்ன பகுதியில் இடம்பெறுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பகுதி 21. சரிங்களா? அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு எப்போ சிறப்பு அந்தஸ்து நீக்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் 5, 2019. சரிங்களா? ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்னு சொல்லி 2019 ஒன்று கொண்டு வந்து அதன் மூலமா இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து இருந்ததை 370 விதியை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நீக்கியிருக்கிறாங்க. அப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து எப்போ நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5, 2019. இது முக்கியமா நமக்கு கேட்கலாம், கரண்ட் அஃபர்ல கூட கேட்கலாம். அதுக்கடுத்து ஓகே, இப்போ எதுக்கு இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விடுதலை அடைஞ்ச பிறகு நம்மளுடைய 565 சுதேச அரசுகள் இருக்கும். அந்த சுதேச அரசுகளை ஒருங்கிணைக்கிறது சம்பந்தமா என்ன பண்ணியிருப்பாரு வல்லபாய் பட்டேல் வந்து எல்லாத்தையும் இணைச்சிருப்பாங்க. அதுல ஒரு மூணுனா இணைஞ்சிருக்காரு, இந்த ஜூனாகத், ஹைதராபாத், அப்புறம் இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர். இப்போ இதெல்லாம் வந்து இணைப்பாங்க. அதுல ஒண்ணுல ஜம்மு அண்ட் காஷ்மீரை இணைக்கும் போது என்ன பண்றாங்கன்னா 1947 அக்டோபர் 26 மகாராஜா ஹரிசிங் அவரு வந்து இந்தியாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டு என்ன பண்றாரு, இணையறாரு. அப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவோட இணையதுக்கு ஒப்பந்தம் போட்ட அந்த ராஜா பேர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, மகாராஜா ஹரிசிங். இந்த ஒப்பந்தம் எப்ப நடந்துச்சுன்னு சொல்லி கேட்பாங்க, 1947 அக்டோபர் 26. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கும் இந்தியா கூட இணையருக்கு ஒப்பந்தம் எப்பன்னு கேட்டீங்கன்னா 1947 அக்டோபர் 26. இணையருக்கு அந்த ஒப்பந்தத்துல யாரு கையெழுத்திட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா மகாராஜா ஹரிசிங். அடுத்து இப்போ இந்த இது மூலமா என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு அந்த அரசியல் அமைப்புல வரும்போது 370 அப்படின்னு சொல்லி ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறாங்க. அந்த 370ல அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க அதுதான் இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு மட்டும் ஒரு தனி அரசமைப்பு சட்டம் இருக்குமா. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில எந்த மாநிலத்துக்கும் வந்து ஒரு தனி அரசமைப்பு கிடையாது. ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குன்னு மட்டும் ஒரு தனி அரசமைப்பு கொடுக்குறாங்க. அது அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட். அது போக நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியால எல்லாமே வந்து ஒற்றை குடியுரிமை தான் இருக்குது. ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு என்ன பண்றாங்கன்னா இரட்டை குடியுரிமை கொடுக்குறாங்க.
அடுத்து என்ன பண்றாங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் அரசமைப்பு சட்டம் எப்ப ஏற்றுக்கொள்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 17 1957. அப்போ மகாராஜா ஹரிசிங் வந்து எப்போ ஒப்பந்தம் போட்டாருன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் 26 1947. ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீர் அரசமைப்பு சட்டம் வந்து எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 17 1957. அடுத்து இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் அரசமைப்பு சட்டம் எப்ப நடைமுறைக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்பாங்க. நவம்பர் 26 1957. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நவம்பர் 26 என்னது, இந்தியால என்ன கொண்டாடுறோம்? இந்திய அரசியலமைப்பு தினமாட்டு கொண்டாடுறோம். அந்த டேட்ல 1957ல இருந்து என்ன இருக்கு, ஜம்மு அண்ட் காஷ்மீரோட அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. அப்போ ராஜா ஹரிசிங் எப்போ ஒப்பந்தம் போடுறாருன்னு பாத்தீங்கன்னா 1947 அக்டோபர் 26ல ஒப்பந்தம் போடுறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இவங்க அரசியலமைப்பு அவங்களுக்கு எப்ப ஏத்துக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 17 1957. அதே மாசத்துல இந்திய அரசியலமைப்பு தினம் அன்னைக்கு, அதாவது நவம்பர் 26 1957ல என்ன பண்றாங்கன்னா அந்த அரசமைப்பு ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குள்ள அரசமைப்பு நடைமுறைக்கு வருது. ஓகே, இப்ப நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா இந்தியால ஒவ்வொரு சட்டமன்றத்தோடைய சட்டப்பேரவையோட காலம் பாத்தீங்கன்னா 5 வருடம் தான் இருக்கும். ஆனா இவங்களுக்கு இந்த தனி அந்தஸ்து இருக்கிறதுனால இவங்களுடைய சட்டப்பேரவை காலம் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா 6 வருடம். அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவின் ஒரு மாநிலம் என்றும் அரசமைப்பின் ஒரு பகுதி என்று சொல்ற விதி பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா பகுதி 1 அட்டவணை 1. இதுதான் வந்து ஜம்மு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு மாநிலம் என்று அரசியலமைப்போட பகுதியில சொல்றாங்க. அடுத்து இப்போ எஞ்சிய அதிகாரம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் சட்டமன்றத்திடமே இருக்குது. எஞ்சிய அதிகாரம் பாத்தீங்கன்னா விதி 248. அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு முரண்பாடு வரும்போது அந்த எஞ்சிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா மத்திய அரசுல இருக்கும். ஆனா இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரை பொறுத்தவரையில அது யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா எஞ்சிய அதிகாரம் அது யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கே இருக்கும். சரிங்களா? நமக்கு இது கூட எக்ஸாம்ல கேட்பாங்க, எஞ்சிய அதிகாரம் பத்தி சொல்ற இந்திய அரசியலமைப்பு விதி என்னன்னு கேட்டீங்கன்னா விதி 248. அடுத்து இப்போ போர் அல்லது வெளி படையெடுப்பு அதன் வாயிலாக பிறப்பிக்கப்படும் நெருக்கடி நிலை பிரகடனம் மட்டும்தான் என்ன ஆகும்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்துல வந்து நடைமுறைப்படுத்தணும். அதாவது போரும் வெளி படையெடுப்பு, அதாவது உள்நாட்டு கலவரம் அது சம்பந்தமா எதுவும் இருந்துச்சுன்னா இவங்களுடைய இதுல வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடைமுறைப்படுத்த முடியாது. அப்ப என்னன்னா போர் வெளி படையெடுப்பு அதன் மூலம் வந்து நெருக்கடி நிலை பிரகடனம் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பிறப்பிக்கலாம். பிற காரணங்களுக்காக பிறப்பிக்கப்படும் பிரகடனங்கள் இம்மாநிலத்திற்கு பொருந்தாது. ஓகேங்களா? அடுத்து இப்போ இந்த மாநிலத்துக்கு ஒரு ஆளுநரை நியமிக்கிறோன்னா அந்த மாநில முதலமைச்சரோட கலந்து ஆலோசித்த பின்னர் தான் என்ன பண்ண முடியும், நியமிக்க முடியும்.
அடுத்து இந்த மாநிலத்தின் மீது என்ன பண்ண முடியாதுன்னா நிதி நெருக்கடி செய்யக்கூடாது. சரிங்களா? நிதி நெருக்கடி நீங்க ஏற்கனவே ஆர்டிகல் பார்த்துருப்பீங்க, 360 நிதி நெருக்கடி. நிதி நெருக்கடியை வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் மேல வந்து என்ன பண்ண முடியாது, செலுத்த முடியாது. அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் குடியரசுத் தலைவர் ஆட்சி அல்லது ஆளுநர் ஆட்சி, அதாவது குடியரசுத் தலைவர் ஆட்சியோ ஆளுநர் ஆட்சி, அதாவது குடியரசுத் தலைவர் ஆட்சினா என்னது, குடியரசுத் தலைவர் ஆட்சி 352 தேசிய நெருக்கடி அது சம்பந்தமா, அல்லது மாநில நெருக்கடி 356 இது சம்பந்தமா இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பிறப்பிச்சாங்கன்னா 6 மாதத்திற்கு மேல என்ன பண்ணக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. அதாவது குடியரசுத் தலைவர் ஆட்சி ஆளுநர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சுன்னா அதிகபட்சமா 6 மாதம் வரை தான் என்ன பண்ண முடியும், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்க முடியும். அடுத்து பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்படும் தடுப்பு காவல் சட்டம் இந்த மாநிலத்திற்கு பொருந்தாது. சரிங்களா? தடுப்பு காவல் சட்டம் வந்து மாநிலத்திற்கு பொருந்தாது. அடுத்து அதாவது இங்க என்னன்னா சொத்துரிமையை பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. இப்ப என்னன்னா வெளியில இருந்து யாராவது ஒருத்தவங்க நம்ம போனோம்னா நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சொத்து எதுவுமே என்ன பண்ண முடியாது, வாங்கவோ அங்கிருந்து விற்கவோ அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் இம்மாநிலத்தில் வந்து சொத்துரிமை பாதுகாக்கப்பட்டுள்ளது. அதாவது பிற மாநிலத்தார் ஜம்மு காஷ்மீர் சொத்தை வாங்கவோ விற்கவோ முடியாது. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த 370 ரத்து செஞ்சதுல இருந்து இப்போ நீங்க யாரும் போய் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சொத்து எதுவும் வாங்கணும்னு சொன்னா என்ன பண்ணலாம், வாங்கலாம். அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒப்புதல் இன்றி ஜம்மு காஷ்மீர் பெயரை எல்லை பகுதியையோ நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியாது. இப்போ நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்தோட பெயர் அல்லது புதிய அங்கிருந்து ஒரு மாநிலத்தை பிரிக்கிறாங்க, அதோட எது பண்ணுனாலும் என்ன பண்ணலாம், சாதாரண பெரும்பான்மை மூலமா நிறைவேற்றலாம் பாராளுமன்றத்துல. அதாவது நீங்க 3 பெரும்பான்மை, சாதாரண பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல். அப்போ அது வந்து என்ன பண்ணலாம்னா சாதாரண பெரும்பான்மை மூலம் இது பண்ணலாம். ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து அதோட எல்லை பகுதியை அதோட பெயரையும் மாத்தணும்னா வந்து என்ன பண்ண முடியாது, நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியாது. அடுத்து இது முக்கியமான கொஸ்டின், இதை கேட்கலாம். ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர் ஆட்சி எப்போ அறிமுகம் செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா 1986. முதல் முதலில் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்ட வருடம், இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல, 1986. அடுத்து மாநில அவசர நிலை பிரகடனம் அம்மாநிலத்தில் பிறப்பிக்க முடியும், ஆனால் இந்திய அரசியலமைப்பின்படி அல்லாது. அதாவது அந்த மாநிலத்துல வந்து மாநில பிரகடனம் செய்யணும்னா இந்திய அரசியலமைப்பின்படி செய்ய முடியாது, அந்த மாநிலத்தோட அரசியலமைப்பின்படி தான் என்ன பண்ண முடியும், மாநில அவசர நிலை பிரகடனம் அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உள்நாட்டு கலவரத்தால் தேசிய அவசர நிலை பிரகடனம் பிறப்பிக்கப்படும் போது அந்த மாநிலத்தின் சம்பந்தமின்றி, ஏற்கனவே இந்த பாயிண்ட் பார்த்திருந்தோம், உள்நாட்டு அதாவது போர் வெளி படையெடுப்பின் காரணமானதான் இந்த மாநிலத்தின் மேல தேசிய பிரகடனம் பிறப்பிக்க முடியும்னு சொல்லியிருந்தோம். அப்படி ஒருவேளை உள்நாட்டு கலவரத்தினால தேசிய அவசர நிலை பிரகடனம் பிறப்பிக்கிறாங்கன்னா அந்த மாநிலத்தோட சம்பந்தமின்றி என்ன பண்ண முடியாது, ஒருவேளை அப்படி உள்நாட்டு கலவரத்தால பிறப்பிச்சா கூட அந்த மாநிலத்தோட சம்பந்தமின்றி பிறப்பிக்க முடியாது. அப்ப நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்துன்னு பாத்தீங்கன்னா ARTICLE 370 பகுதி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா 21. சரிங்களா? ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த ARTICLE 370 எப்போ ரத்து செஞ்சாங்க பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5, 2019. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ கையெழுத்து இடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஜா ஹரிசிங் அக்டோபர் 26, 1947. இவங்களுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் எப்போ ஏத்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 17, 1957. அது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 26, 1957. இங்க முத முதல்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி எப்போ அறிமுகப்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1986. இப்போ இந்த மாநிலத்தோட சட்டப்பேரவை காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மாசம். குடியரசுத் தலைவர் ஆட்சி மாநில ஆளுநர் ஆட்சி பிறப்பிக்கப்பட்டா 6 மாசத்துக்கு மேல இருக்கக்கூடாது. இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின்ஸ். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நமக்கு பழைய குரூப் 4 எல்லாம் கேட்டிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் சட்டப்பேரவை காலம் எத்தனை? 6 ஆண்டுகள். இப்பொழுதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 5 ஆண்டுகள் தான். ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த 370ங்கிற ரத்து செஞ்சுட்டாங்க. அப்போ தற்போதைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீரோட சட்டப்பேரவை காலம் எத்தனை ஆண்டுகள்னு கேட்டீங்கன்னா 5 ஆண்டுகள் தான். ஓகே, இப்போ இந்த 370 கீழே நிறைய மாநிலங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமாகவும் நமக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த குரூப் 1 குரூப் 2 எக்ஸாம்ஸ்ல வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் அதுக்குள்ள அந்த 370லேயே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆர்டர் படுத்திருக்காங்க. 371 A B C D அப்படின்னு சொல்லி ஆர்டர் படுத்திருக்காங்க. அது சம்பந்தமா தான் இப்போ பார்க்க போறோம். அதுல இருக்கிற என்ன மாநிலம், அந்த ஆர்டிகல் வந்து எந்தெந்த மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதாவது ஷார்ட்கட் என்ன பார்த்தீங்கன்னா மகாராத்திரிக்கு நாகாவும் ஷாமும் மணி அடிக்க எங்க ஆந்திரா போனாங்க. மகாராத்திரிக்கு நாகாவும் ஷாமும் மணி அடிக்க ஆந்திரா போனாங்க. ஸ்மாக் கே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிருங்க. ஸ்மாக் அதாவது மகாராத்திரினா மகாராஷ்டிரா, சரிங்களா? இந்த ராத்திரி இருக்குல்ல குஜராத், அடுத்து நாகாலாந்து, அடுத்து அஸ்ஸாம், அடுத்து மணிப்பூர், அடுத்து ஆந்திரா, அடுத்து ஸ்மாக்னா சிக்கிம், மிசோரம், அருணாச்சல், கோவா. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போன கிளாஸ்ல ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். கடைசியா பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் சம்பந்தமா நம்ம ஒரு ஷார்ட்கட் எடுத்துருக்கோம். ஸ்மாக் CUJ T அந்த இதுல தான் அந்த ஸ்மாகை தான் எடுத்திருக்கிறோம். சிக்கிம், மிசோரம், அருணாச்சல், கோவா, இது வந்து கர்நாடகா. சரிங்களா? மகாராத்திரிக்கு நாகாவும் ஷாமும் மணி அடிக்க எங்க போறாங்கன்னா ஆந்திரா போறாங்க. ஸ்மாக் கே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிருங்க. இப்போ அது ஒவ்வொரு ஆர்டிக்கலும் எதை பத்தி சொல்லுது அப்படின்னு சொல்லி பாத்துருங்க. இப்ப 370ங்கிறது எதுக்குன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு. அப்போ 371 இது என்னதுக்குன்னா மகாராஷ்டிராவுக்கும் குஜராத் மாநிலத்துக்கும் ஒரு சிறப்பு அந்தஸ்து ஒரு குறிப்பிட்ட இதுல வந்து கொடுக்குறாங்க. அடுத்து 371A. சரிங்களா? அப்ப இதுதான் பார்த்தோம் மகாராத்திரி.
மகா ராத்திரிக்கு. சரிங்களா? 371. அப்ப 370 ஜம்மு அண்ட் காஷ்மீர், 371ங்கிறது என்னன்னு வருதுன்னு பாத்தீங்கன்னா மகாராத்திரி, அதாவது மகாராஷ்டிராக்கும் குஜராத்துக்கும் 371. அடுத்து என்ன பண்றாங்கன்னா இந்த 371 ஏதாவது சப்ஹெட்டிங் ஒவ்வொரு ஏபிசிடின்னு போகுது. மகாராத்திரிக்கு யாரு? நாகாவும் ஷாமும் மணி அடிக்க போறாங்க, மணி அடிக்க ஆந்திரா போறாங்க. அப்ப 371A Nagaland மாநிலத்துக்கு சிறப்பு இது கொடுக்குறாங்க. 371B Assam மாநிலத்துக்கு சிறப்பு இது கொடுக்குறாங்க. 371C மணிப்பூருக்கு கொடுக்குறாங்க. அடுத்து டி மணி அடிக்க எங்க போறாங்க? ஆந்திரா போறாங்க. ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து என்ன பண்றாங்க? சிறப்பு இது கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவோம்? ஸ்மாக் கே. சரிங்களா? சிக்கிம், அதாவது எஃப் வந்து சிக்கிம் மாநிலத்துக்கு சிறப்பு இது கொடுக்குறாங்க. அடுத்து மிசோரம், ஜி வந்து மிசோரம் மாநிலத்துக்கு சிறப்பு இது. அடுத்து அருணாச்சல் ஏ, அதுக்கடுத்து என்னது? கோவா ஜி, கோவாக்கு வந்து 371I. லாஸ்டா வந்து ஜே கொடுக்குறாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா 98வது சட்ட திருத்தம் 2012 நிறைவேற்றப்பட்டது 371J. லாஸ்டா எந்த மாநிலத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரை ஹைதராபாத் கர்நாடகா பகுதியில் தனி மேம்பாட்டு வாரியம் அமைக்கிறதுக்கு வந்து யாருக்கு ஒரு இதுக்கு அந்தஸ்து கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு. அப்போ லாஸ்டா 371J என்னன்னு பாத்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்துக்கு கொடுக்குறாங்க. ஓகே, இதுக்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீரோட சட்ட பேரவை காலம். இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா நம்ம தேர்தல் கமிஷன் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு எலெக்ஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இது எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்டா வந்து நம்ம பார்லிமெண்ட் தேர்தல் நடக்கும்போதே ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து எலெக்ஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல பேசிட்டு இருந்தாங்க. அப்பவுமே நியூஸ் பேப்பர்லாம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து செப்டம்பர் லாஸ்ட்ல, செப்டம்பர் அந்த மந்த்ல வந்து எலெக்ஷன் வைக்கலாம், 2 கட்டமா வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல என்ன முக்கியமானதா ஜம்மு அண்ட் காஷ்மீரோட சட்டப்பேரவை சட்டமன்றம் அல்லது சட்டப்பேரவை இடம் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 90. இதுவும் ரொம்ப முக்கியமா கேட்பாங்க. சரிங்களா?